ரொம்ப சந்தோஷமா இருக்குது விடுதலை பார்ட் ஒன் பட வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துச்சோ உங்களுடைய வரவேற்புல இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒண்ணு அமைஞ்சிச்சு சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு அதே போல இந்த விடுதலை பார்ட் படமும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த படமாக படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலுமே திருப்பிரமான படமாகவும் தாழ்ந்து கண்டிப்பாக படம் முடிஞ்ச வரப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லா படமா இருக்கு உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பாக படத்தை பாருங்க இல்லை நான் திருச்சியில் மாமன் படம் என்ன என்னோட அடுத்த படம் மாமன் அது இந்த சூழல் கேட்டுருக்கு ஸோ இன்னைக்கு திருச்சிருக்க என்னுடைய ரசிகர்கள் என் அண்ணன்கள் என்னோட அன்பு தம்பிகள் எல்லாருமே அது என்னோடய படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்க படமாக கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பால் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோடய ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே சிறப்பாக பெருசாக கொண்டாடுறாங்க கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாக இது இருக்கும் நான் நம்புகிறேன் இந்த நேரத்தை என் ரசிகர்கள் அன்பு தமிழ் எல்லாரும் நான் பெரிய நன்றி சொல்லுவேன் அப்படியே வந்துட்டாங்க ஆனா எங்க எல்லாரும் என்ன பண்றீங்க ஏய் வந்துரு சார் எங்க எல்லாரும் உட்கார்ந்திருக்கறோம் நான் வந்து பண்ணறேன் அதே மாதிரி எல்லாம் படம் முடிஞ்சது அதுக்கு போய் நான் வரேன்

கண்டிப்பா நல்ல கதா மட்டும் கண்டிப்பா நான் ரெடி கண்டிப்பா தம்பி சொல்லிருக்கேன் எனக்கு கண்டிதானே தானே தூண்டி ஹீரோ ஆனா எங்க திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க எங்க மக்களோட பாதத்தை பத்தி என்ன எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்போவுமே இருந்திருக்கு அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன் எல்லா துறையுமே துறையிலும் சரி திருச்சி மக்கள் கண்டிப்பாக மன்னிக்கிறாங்க கண்டிப்பாக இங்கே வந்ததில் திருச்சி மக்களோட நம்ம இங்கே இந்த ஊரில் தேட்டரில் தோணாமில் தேட்டரில் படம் பார்க்க வந்ததில் தேடி மன்னிச்சு கண்டிப்பாக நான் ஷூட்டிங் போகணும் படம் பார்த்து இது நல்லா இருக்குமே இதுவே போயிட்டு